ஈரோடு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து உங்களுக்காக ஒரு அருமையான ரெசிடென்ஷியல் கம் கமர்ஷியல் பில்டிங் வந்து மூணு போர்ஷன் வீடு டூ பிஹெச்கே ஹவுஸ் சேலுக்கு கொண்டு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில மாசம் ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தையாயிரம் ரூபாய் வாடகை வர மாதிரி பில்டர் வந்து பிளான் பண்ணி கட்டியிருக்காரு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க எக்ஸாக்டா லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா, நம்ம நாற்பத்தாறு புதூர் ரிங் ரோட்ல ஊத்துக்குழி போற மெயின் ரோடு மேல நம்ம தீரன் நகர்லேயே வந்து வடக்கு பார்த்து ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால நாலாயிரம் சதுரடி பில்டப் ஏரியால ரொம்ப அழகா இந்த பில்டிங் வந்து கட்டியிருக்காங்க. இந்த பில்டிங்கை பத்தி கம்ப்ளீட்டா இந்த வீடியோல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வீடியோ ஸ்டே டியூனா இருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீட்டோட எக்ஸ்டீரியர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் மேல இருந்து கீழே வரைக்கும் காங்கிரீட் ப்ரொஜெக்ஷன் பண்ணி நல்லா வந்து ஒரு நீட்டான எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. Elephant grey cement colour grey colour வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ் ஹேண்டில்ஸ் வந்து எக்ஸ்டீரியர்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல நல்லா ஒரு இருபது அடிக்கு பெரிய கேட் போட்டிருக்காங்க, எம்எஸ் கேட்டு. கேட்ல இருந்து உள்ள போய் வீடு வீட்டோட சைஸஸ் எல்லாம் நம்ம தெளிவா பார்த்துலாம் வாங்க. இந்த கார் பார்க்கிங் வந்து பாத்தீங்கன்னா இருபதுக்கு இருபத்தொன்னு சைஸ்ல வந்து கீழே கட்டியிருக்கு. அவுட்டர் பாத்ரூம் டாய்லெட் வந்துருதுங்க. கார் பார்க்கிங் ஏரியா எல்லாமே கம்ப்ளீட்டா வந்து உங்களுக்கு மேட் பினிஷிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க, வால்லாம் அழுக்காகாம இருக்கிறதுக்காக. இந்த பில்டிங்கோட கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல டூ பிஹெச்கே ஹவுஸ் வந்து பாத்தீங்கன்னா நார்த் ஃபேஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல ஃபைவ் ஃபீட் வந்து உங்களுக்கு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன் அண்ட் ஹாஃப் ஃபீட் வந்து உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் விண்டோ வந்துருது வித் எம்எஸ் கிரில்லோட. ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு கிரானைட்ல வந்து ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. நல்லா டீக் மெட்டீரியல்ல டோர் ஃப்ரேம், டோர் ஷட்டர் ரெண்டுமே போட்டிருக்கு. ஆன்டிக் லாக் போட்டிருக்கு. என்ட்ரன்ஸ்ல இருந்து உள்ள போனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பதினொன்னுக்கு பதினாறு லிவிங் ரூம் வந்துருது. நல்லா வந்து உங்களுக்கு டிவி யூனிட், பூஜா கபோர்டு எல்லாமே வந்து நீட்டா பண்ணிக்கிறாங்க. மேல சீலிங் எல்லாமே ஃபால் சீலிங் பண்ணி நீட்டா ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. லிவிங் ரூம்ல இருந்து உங்களுக்கு பதினொன்னுக்கு எட்டு கிச்சன் வந்து பண்ணிருக்காங்க. கிச்சன்ல வந்து செல்ஃப் ப்ரொவிஷனு, கிச்சன் வால் எல்லாமே கம்ப்ளீட் வந்து டைல் லே பண்ணி டேபிள் டாப்ல கிரானைட் போட்டு டேபிள் டாப்ல இருந்து உங்களுக்கு சீலிங் லெவல் வரைக்குமே வந்து கம்ப்ளீட் டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. Sink provision, Aquaguard provision, fridge point, mixie point எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துறாங்க. நல்ல விண்டோஸ் வந்து காத்தோட்டமா இருக்கிற மாதிரி கிச்சன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கு. உள்ள யூஸ் பண்ணிக்கிற கலர் வந்து ரொம்ப அழகா இருக்கு. லிவிங் ரூம்ல இருந்து சவுத் அண்ட் சைடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பதினாறுக்கு பத்து சைஸ்ல வந்து உங்களுக்கு பண்ணிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்டோட. பாத்ரூம்ல கம்ப்ளீட் எல்லாமே வந்து சானிடரி ஃபிட்டிங்ஸ் போட்டு டோர் எல்லாம் குவாலிட்டியா கொடுத்துருக்கு. அதே மாதிரி லிவிங் ரூம்ல எந்த மாதிரி டைல்ஸ் கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம்லயும் வந்து உங்களுக்கு டைல்ஸ் கொடுத்துருக்கு. இன்னொரு பெட்ரூம் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு பதினாறுக்கு பத்து சைஸ்ல வந்து கொடுத்துருக்கு. அதுக்கு அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் எல்லாமே வந்துருது. ஸோ டைல்ஸ் எல்லாமே வீடு ஃபுல்லா யூனிக்கா போட்டிருக்கு. கட்டிங்ஸ் ஒரே மாதிரி கொடுத்துருக்கு. பெயிண்டிங் உள்ள வந்து நீட்டா வந்து கொடுத்து ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. விண்டோஸ் எல்லாம் ப்ராப்பரா எந்தெந்த இடத்துல எல்லாம் யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி யூபிஎஸ் ப்ரொவிஷனு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கு. ஸோ கீழே கிரவுண்ட் ஃப்ளோரை பத்தி இந்த வீட்டில் எல்லாமே நாம தெளிவாக பார்த்துட்டோம். ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், கிச்சன், ஹால் எல்லாமே வந்துருது. இந்த கம்ப்ளீட் இந்த மூணு ஃப்ளோருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாவே வந்து ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்கு. போர்வெல் கொடுத்துருக்கு, யூஜி சம் கொடுத்துருக்கு. மூணு போர்ஷனுக்கு தனித்தனியாக இபி லைன் ப்ரொவிஷன் கொடுத்துட்றாங்க. ஸ்டெப் வழியா போய் மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, செகண்ட் ஃப்ளோர் ரெண்டு இதையுமே நம்ம பார்த்துடலாம். வாங்க. நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போற ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு எஸ்எஸ்லேயே வந்து ரேலி வந்து ஹேண்டில்ஸ் போட்டிருக்காங்க. ஸ்டெப் எல்லாமே கம்ப்ளீட்டா வந்து கிரானைட் போட்டிருக்கு. உங்களுக்கு வந்து மேல இருந்து தண்ணி, வெயில், மழை எதுவுமே வராத மாதிரி கம்ப்ளீட்டா ரூஃப்லேயே கவர் பண்ணியிருக்காங்க. மேலே போய் இருக்கக்கூடிய போர்ஷன் ரெண்டையும் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்தா அப்படின்னா நல்ல ஒரு பெரிய ஃபோயர் ஏரியா வந்து கிட்டத்தட்ட பதினாறுக்கு ஏழு அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பெரிய ஏரியா வந்து கொடுத்துருக்கு. பக்கத்துல நல்லா சேஃப்டியா ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட் இந்த ஏரியா வந்து கிரானைட்டு ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் போட்டு நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ரண்ட் வால் ஏரியா எல்லாமே வந்து உங்களுக்கு டைல்லே பண்ணியிருக்கு, அழுக்காகாத இருக்கிற மாதிரி. அஞ்சடிக்கு நல்லா பெரிய மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு உள்ள போய் எப்படி ரூம் சைஸஸ் இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய டூ பிஹெச்கே ஹவுஸோட லிவிங் ரூம் இருக்கோம். நல்லா பதினாறுக்கு பதினாறு பெரிய லிவிங் ரூமுங்க. டிவி யூனிட்டு, கபோர்டு எல்லாம் நீட்டாக கொடுத்துருக்காங்க. மேல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக டிசைனிங் பண்ணி பார்டர்ஸ் எல்லாம் கொடுத்து நல்லா நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. விண்டோஸ் வந்து வுட்லேயே போட்டிருக்கு, ஓப்பன் டைப் விண்டோஸ் போட்டிருக்கு வித் எம்எஸ் கிரில்லோட. நல்ல மெயின் டோர் வந்து டீக் மெட்டீரியல் கீழே பார்த்த மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஸோ லிவிங் ரூமுடைய டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பை டூ சைஸ்ல வந்து போட்டு பெயிண்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லைட் ஐவரியும் இல்லாமல் பிங்க்கும் இல்லாமல் அது ஒரு கலர் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. வாங்க பெட்ரூம், கிச்சன் எல்லாமே பார்த்துடலாம். இப்போ நாம வந்து இந்த வீட்டோட டைனிங் ஏரியால இருக்கிறோம். டைனிங் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் பை சிக்ஸ்டீன் அப்படிங்கிற ஏரியால வந்து இருக்கு. லிவிங் ரூம்ல இருந்து டைனிங் ஏரியா வந்து என்ட்ரன்ஸ் ஆகிறது நல்ல பெரிய ஓப்பன் கொடுத்துருக்காங்க. இந்த டைனிங் ஏரியால எந்த இடத்துலயுமே வந்து வால் அழுக்காயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கம்ப்ளீட்டா வால் ஃபுல்லாவே டைல்ஸ் ஒட்டிட்டாங்க. இந்த மாதிரி எந்த வீட்லயுமே பண்ண மாட்டாங்க, நீட்டா பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியால இருந்து கிச்சன் வந்தீங்க அப்படின்னு சொன்னா லெவன் பை எயிட் சைஸ்ல வந்து கிச்சன் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கு. கிச்சனும் அதே மாதிரி தான் கம்ப்ளீட் ஃப்ளோர் லெவல்ல இருந்து சீலிங் லெவல் வரைக்கும் எல்லாம் டைல்ஸ் ஒட்டி செல்ஃப் கொடுத்து லாஃப்ட் எல் டைப் லாஃப்ட் கொடுத்து கிரானைட் டேபிள் டாப் வந்து உங்களுக்கு கொடுத்து சிங்க்கும் வந்து கிரானைட்லேயே கொடுத்து நிறைய பாத்திரங்கள்லாம் போட்டு நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா அருமையான சிங்க் வந்து டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்க. விண்டோஸ் கொடுத்துருக்காங்க, நல்லா காத்தோட்டமா இருக்கிறதுக்கு. அதே மாதிரி ஃப்ரிட்ஜ் பாயிண்ட், அக்வா கார்ட் பாயிண்ட் எல்லாமே கொடுத்துருக்கு. கலர் சூப்பரா இருக்கு. இந்த டைல்ஸ் கலரு கிச்சன் பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. இங்கேயும் உங்களுக்கு வந்து ஃப்ளோரிங் வந்து லிவிங் ரூம்ல பார்த்த மாதிரியே நீட்டா ஃப்ளோரிங் வந்து ஃபோர் பை டூ டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து இந்த வீட்டோடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோடைய மாஸ்டர் பெட்ரூம் வந்து பதினாறுக்கு பத்து சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கு. நல்ல ஒரு ஃபைவ் பை த்ரீ பெரிய விண்டோ கொடுத்துருக்கு. Attach bathroom, toilet, sanitary fittings எல்லாம் குவாலிட்டியான மெட்டீரியல் ஐஎஸ்ஐ பிராண்டில் போட்டு பண்ணியிருக்கு. டோர் வந்து வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் கொடுத்துருக்கு. லாஃப்ட் வந்துருது, ஏசி பாயிண்ட், ஃபுட் லேம்ப்பு எல்லாமே இந்த வீட்டில் வந்து ப்ராப்பராக கொடுத்துருக்கு. அதே மாதிரி பெட்ரூம் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் குவாலிட்டியான லாக்ஸ் கொடுத்து நீட்டாக தரமாக குவாலிட்டியில் எங்கேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இன்னொரு பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்துடலாங்க. இன்னொரு பெட்ரூம் சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பத்து சைஸ்ல தான் வந்து பண்ணியிருக்கு. கம்ப்ளீட் வீடு ஃபுல்லாவே வந்து கபோர்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. கபோர்டு ஒர்க்கோட தான் ப்ரைஸே சொல்றாரு. ஸோ வந்து உங்களுக்கு இதுக்கு அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்துருது. ஸோ உங்களுக்கு கீழே பார்த்த மாதிரி கீழே மேலே ரெண்டு ஃப்ளோர்லேயுமே வந்து கபோர்டு ஒர்க்கு இன்டீரியர் எல்லாமே பண்ணியே பில்டர் கொடுக்குறாரு. உங்களுக்கு ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச் வந்துருது.
ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உங்களுக்கு எல்லாமே தெளிவாக பார்த்தாச்சு. ஸோ நல்ல ரெண்டல் இன்கம் வர்ற மாதிரி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தாச்சு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்தாச்சு. இப்போ செகண்ட் ஃப்ளோர் நம்ம போக போறோம். செகண்ட் ஃப்ளோர் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து எப்படி வந்தோமோ அதே மாதிரி ஸ்டெப் வந்து கிரானைட் கொடுத்து எஸ்எஸ் ஹேண்டில்ஸ் கொடுத்து வந்து நீட்டாக பண்ணியிருக்காங்க. மேலே வந்து செகண்ட் ஃப்ளோர்ல எந்த மாதிரி இருக்கு வீடு அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் ஃப்ளோர்ல நின்றுட்டு இருக்கிறோம். கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தாச்சு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்தாச்சு. இப்போ செகண்ட் ஃப்ளோர் பார்க்குறோம். செகண்ட் ஃப்ளோர்ல எப்படி ரூம் சைசஸ் எல்லாம் வருது அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். பெரிய ஃபோயர் ஏரியா வந்து கிட்டத்தட்ட பதினாறுக்கு ஏழு அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பெரிய ஏரியா வந்து கொடுத்துருக்கு. பக்கத்துல நல்லா சேஃப்டியா ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட் இந்த ஏரியா வந்து கிரானைட்டு ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் போட்டு நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ரண்ட் வால் ஏரியா எல்லாமே வந்து உங்களுக்கு டைல்லே பண்ணியிருக்கு, அழுக்காகாத இருக்கிற மாதிரி. அஞ்சடிக்கு நல்லா பெரிய மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு உள்ள போய் எப்படி ரூம் சைஸஸ் இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். நல்லா பதினாறுக்கு பதினாறு பெரிய லிவிங் ரூமுங்க. டிவி யூனிட்டு, கபோர்டு எல்லாம் நீட்டாக கொடுத்துருக்காங்க. மேல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக டிசைனிங் பண்ணி பார்டர்ஸ் எல்லாம் கொடுத்து நல்லா நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. விண்டோஸ் வந்து வுட்லேயே போட்டிருக்கு, ஓப்பன் டைப் விண்டோஸ் போட்டிருக்கு வித் எம்எஸ் கிரில்லோட. நல்ல மெயின் டோர் வந்து டீக் மெட்டீரியல் கீழே பார்த்த மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஸோ லிவிங் ரூமுடைய டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பை டூ சைஸ்ல வந்து போட்டு பெயிண்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லைட் ஐவரியும் இல்லாமல் பிங்க்கும் இல்லாமல் அது ஒரு கலர் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. வாங்க பெட்ரூம் கிச்சன் எல்லாமே பார்த்துடலாம். இப்போ நாம வந்து இந்த வீட்டோட டைனிங் ஏரியால இருக்கிறோம். டைனிங் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் பை சிக்ஸ்டீன் அப்படிங்கிற ஏரியால வந்து இருக்கு. லிவிங் ரூம்ல இருந்து டைனிங் ஏரியா வந்து என்ட்ரன்ஸ் ஆகுறது நல்ல பெரிய ஓப்பன் கொடுத்துருக்காங்க. இந்த டைனிங் ஏரியால எந்த இடத்துலயுமே வந்து வால் அழுக்காயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கம்ப்ளீட்டா வால் ஃபுல்லாவே டைல்ஸ் ஒட்டிட்டாங்க. இந்த மாதிரி எந்த வீட்லயுமே பண்ண மாட்டாங்க, நீட்டா பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியால இருந்து கிச்சன் வந்தீங்க அப்படின்னு சொன்னா லெவன் பை எயிட் சைஸ்ல வந்து கிச்சன் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்கு. கிச்சனும் அதே மாதிரிதான் கம்ப்ளீட் ஃப்ளோர் லெவல்ல இருந்து சீலிங் லெவல் வரைக்கும் எல்லாம் டைல்ஸ் ஒட்டி செல்ஃப் கொடுத்து லாஃப்ட் எல் டைப் லாஃப்ட் கொடுத்து கிரானைட் டேபிள் டாப் வந்து உங்களுக்கு கொடுத்து சிங்க்கும் வந்து கிரானைட்லயே கொடுத்து நிறைய பாத்திரங்கள்லாம் போட்டு நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா அருமையான சிங்க் வந்து டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்க. விண்டோஸ் கொடுத்துருக்காங்க, நல்லா காத்தோட்டமா இருக்கிறதுக்கு. அதே மாதிரி ஃப்ரிட்ஜ் பாயிண்ட், அக்வா கார்ட் பாயிண்ட் எல்லாமே கொடுத்துருக்கு. கலர் சூப்பரா இருக்கு. இந்த டைல்ஸ் கலரு கிச்சன் பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. இங்கேயும் உங்களுக்கு வந்து ஃப்ளோரிங் வந்து லிவிங் ரூம்ல பார்த்த மாதிரியே நீட்டா ஃப்ளோரிங் வந்து ஃபோர் பை டூ டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து இந்த வீட்டோடைய மாஸ்டர் பெட்ரூம் வந்து பதினாறுக்கு பத்து சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்கு. நல்ல ஒரு ஃபைவ் பை த்ரீ பெரிய விண்டோ கொடுத்துருக்கு. Attach bathroom, toilet, sanitary fittings எல்லாம் குவாலிட்டியான மெட்டீரியல் ஐஎஸ்ஐ பிராண்டில் போட்டு பண்ணியிருக்கு. டோர் வந்து வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் கொடுத்துருக்கு. லாஃப்ட் வந்துருது, ஏசி பாயிண்ட், ஃபுட் லேம்ப்பு எல்லாமே இந்த வீட்டில் வந்து ப்ராப்பராக கொடுத்துருக்கு. அதே மாதிரி பெட்ரூம் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் குவாலிட்டியான லாக்ஸ் கொடுத்து நீட்டாக தரமாக குவாலிட்டியில் எங்கேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நீட்டாக பண்ணியிருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்துடலாங்க. இன்னொரு பெட்ரூம் சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பத்து சைஸ்ல தான் வந்து பண்ணியிருக்கு. கம்ப்ளீட் வீடு ஃபுல்லாகவே வந்து கபோர்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. கபோர்டு ஒர்க்கோட தான் ப்ரைஸே சொல்றாரு. ஸோ வந்து உங்களுக்கு இதுக்கு அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்துருது. ஸோ உங்களுக்கு கீழே பார்த்த மாதிரி கீழே மேலே ரெண்டு ஃப்ளோர்லேயுமே வந்து கபோர்டு ஒர்க்கு இன்டீரியர் எல்லாமே பண்ணியே பில்டர் கொடுக்குறாரு. உங்களுக்கு ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச் வந்துருது. ஸோ நண்பர்களே, இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ரொம்ப அழகாக வடக்கு பார்த்து கட்டியிருக்குங்க. ஒரு முப்பது டு முப்பத்தையாயிரம் ரூபா வாடகை வர்ற மாதிரி நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பில்டிங்கோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே ஐம்பது லட்ச ரூபா வந்து பில்டர் ஆஃபர் பண்றாரு. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. யாரெல்லாம் வந்து ஈரோடு டவுனை ஒட்டி ஒரு ரெண்டல் இன்கம் வர்ற மாதிரி ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நீங்களும் அந்த இடத்துலயே இருந்துட்டு உங்களுக்கு ரெண்டல் அதே இடத்துல இருந்து வர்ற மாதிரி ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ரொம்ப சூட்டபிளாக இருக்குது. ஸ்க்ரீன் இருக்கக்கூடிய நம்பர் கால் பண்ணீங்கன்னா எங்கள் டீம் உங்களுக்கு இந்த வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. கம்ப்ளீட்டாக பாருங்க. நல்லா ஐஎஸ்ஐ பிராண்டட் மெட்டீரியல் போட்டு தரமான கன்ஸ்ட்ரக்ஷனில் நீட்டாக வந்து இந்த பில்டர் வந்து கட்டியிருக்காரு. ஸோ உங்களுக்கு வீடு பிடிச்சிருக்குன்னா நம்ம நேரடியாக பில்டரோட உட்காந்து பேசி இந்த வீட்டை நம்ம சொந்தம் பண்ணிக்கலாம். ஸோ தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி.